ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட 36வது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாரும் போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம ஹீரோவும் வேகமாக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறோம். எல்டரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. இன்னைக்கு செகண்ட் ரவுண்டான அரேனா மேட்ச் நடக்கும் போது இந்த காம்படிஷன்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடணும். எந்த ஒரு டிசபிள் 4 பேட்டில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த காம்படிஷனை அஃபிஷியலா நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். இந்த போட்டியோடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யாரு யாருக்கு எதிராக மோத போறாங்கன்றத அவங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கிற நம்பரை வச்சு நான் இப்போ சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் பேட்டில் நம்பர் 15க்கும் நம்பருக்கு 17க்கும் எதிராக நடக்க போகுது. ரெண்டாவது பேட்டில் நம்பர் 21 அப்புறம் 24க்கு நடுவில் நடக்க போகுது. தேர்டு பேட்டில் 18 அப்புறம் 22க்கு நடுவில் நடக்க போகுது. ஃபோர்த்து பேட்டில் நம்பர் 5க்கும் நம்பர் 12க்கும் நடுவில் நடக்க போகுது. பார்த்தா எதுல நம்ம ஆக்சுவலி நின்றுகிட்டு இருக்கான். கண்டிப்பா இது ஒரு கோ இன்சிடென்ட் மாதிரி எனக்கு தோணலை. நான் சொல்லிக்கிட்டு இருக்கவும் எதுக்காகடா டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா போட்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கடான்னு அங்கே இருக்கிற எல்டர் சொல்றாரு. அதுக்கு நம்ம ஆக்சுவலிங்கோ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன். நான் கண்டிப்பா நீ தான்டா நம்பர் 1 வரணும். நம்ம ஹீரோவும் சரின்ற மாதிரி தலையாட்டுறோம். இப்ப அஞ்சாவது பேட்டில் நம்பர் 5க்கும் நம்பர் 9க்கும் நடுவில் நடக்க போது. பார்த்தா திருப்பி நம்ம ஹீரோக்கு எதிராக சூயுவை கொத்து விட்டுட்டானுங்க. நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன். விண்ணன் கண்டிப்பா நம்மள பிடிக்காதவங்க தான் யாரோ இந்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸுலெங்கும் நானும் கண்டிப்பா உனக்கு எப்பயும் சப்போர்ட் பண்ணுவோண்டான்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிடுறான். நம்ம ஹீரோவோ செம்ம கடுப்பா ஃபர்ஸ்ட் எல்டரை மறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். பதிலுக்கு அவரும் நம்ம ஹீரோவை மறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நைன்த் பேட்டல் நம்பர் 5க்கும் நம்பர் 12க்கும் நடுவில் நடக்க போது நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி எக்ஸுலெங்கு போயிடறான். திருப்பி பார்த்தா 10வது பேட்டல் நம்ம சுயுவுக்கு எதிராகவே நம்ம ஹீரோவை போட்டு விட்டுறானுங்க. நம்ம சுயுவும் நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு கீழே வந்துடுறான். 12th battle வந்து நம்பர் 12க்கும் நம்பர் 2க்கும் நடுவில் நடக்கும் போது பார்த்தா எக்ஸுலிங்கும் அவனுடைய ஸ்பிரிச்சுவல் வெப்பன் மூலியமா அடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவும் அவன் டக்குன்னு அவனுடைய ஆக்ஸை தூக்கி போட நம்ம பாலு ஜஸ்ட் மிஸ்டுல அதுல இருந்து தப்பிச்சிடறான். பார்த்தா டக்குன்னு வந்து எக்ஸுலிங்க அடிச்சு தள்ளிடுறான். நம்பர் 12ஓடைய கதை இதோட முடிஞ்சிருச்சு. இங்கேயும் தான் நம்பர் 9ஓடைய கதை இதோட முடிஞ்சிருச்சு. உங்க ரெண்டு பேராலையும் கண்டிப்பா டாப் 5க்குள்ளார வரவே முடியாது. உங்களை பார்க்கவே எனக்கு பரிதாபமாவும் ரொம்ப வருத்தமாவும் இருக்கு. கீழே இருந்த குண்டனோ கடுப்பாயிட்டு, டே நீ என்னடா அவகிட்ட வந்து ஓவரா பேசிக்கிட்டு இருக்கேன்னு கத்த ஆரம்பிச்சாரோம். என்னடா உனக்கு கண்ணு தெரியாதா? நான் நல்ல முறையில தானே நடந்துக்கிறேன், ஆனா நீ எதுக்காகடா இப்படி எல்லாம் நடந்துக்கிற? இவனுங்க ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, இப்படி எல்லாம் பண்ணுவானுங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நாங் சாங் இதுக்கப்புறம் என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கவும் இந்த காம்படிஷனோடைய ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இந்த போட்டியோடைய செகண்ட் ரவுண்டு நம்பர் 5க்கும் நம்பர் 3க்கும் நடுவில் நடக்க போது. ரெண்டு பேரும் சீக்கிரமா மேல வாங்க. என்ன நம்பர் 3யா? அது சீனியர் பிரதர் மோசிசன் தானே. அவனுங்க ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் நியாயமே இல்லை. இவனுங்க யூஸ் பண்ற மெத்தட் எதுவுமே சரியில்லை, இது ரொம்ப தப்பா இருக்குன்னு அங்க இருக்கிறவன் சொல்ல, இந்த காம்படிஷன் எல்லாம் நேர்மையா தான் நடந்துகிட்டு இருக்கு, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம பைத்தியகாரத்தனமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இதுக்கப்புறமும் எவனா தைரியமா இந்த இடத்துல வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, உங்களை நான் பனிஷ்மெண்ட் ஆளுக்கு சென்ட் பண்ணிடுவேன்டா. ஏ குவின்னன், உன்னை பத்தி நான் பல விஷயங்கள் கேள்விப்பட்டு இருக்கேன். கேட்டதை விட உன்னை நேரில் பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகுது. சரி, நான் எப்பயும் கொஞ்சம் சீரியஸாக தான் ஃபைட் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு நீ தொடர்ந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சீனியரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அவனும் அதை பார்த்து கடுப்பாயிட்டு டே மோசிசான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம சூயுவோ குவின்னனை ஃபெயில் பண்ணணுன்றதுக்காகவே யாரோ இதை எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கா. தேர்டு ரவுண்டு வந்து நம்பர் 4க்கும் நம்பர் 5க்கும் எதிராக நடக்க போகுது. என்ன எக்ஸியூ அவருடைய வெப்பனை தாண்டி எவனாலுமே அவர்கிட்ட போக முடியாது. இப்ப குவின்னான நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குன்னு சென்டர்ல இருக்கிறவன் சொல்லிட்டு இருக்கான். குவின்னான், நான் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்டா. நீங்க தான் எக்ஸியூவா, உங்களுடைய பேரை நான் பல தடவை கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் உங்க கூட உண்மையிலேயே சண்டை போட விரும்புறேன். அவனும் டக்குன்னு அவனுடைய வெப்பனை எடுத்துக்கிட்டு, ஆனா நீ ஏன்ஷியன்ட் பேம்பு ஃபாரஸ்ட்ல இருந்த ரெக்கார்டையே பிரேக் பண்ணிட்டதான் நான் கேள்விப்பட்டேன். சரி எக்ஸியூவான நானு இந்த போட்டியில தோல்வியை ஒத்துக்கிறேன். குவின்னான், நம்ம இன்னொரு நாள் சண்டை போடலான்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. என்ன யாருமே என் கூட சண்டை போட மாட்டாங்க. பார்த்தா ஆங்களாங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு குவின்னான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. சீனியர் பிரதர் ஆங்களாங்க, நான் அந்த நாங்சாங் கூட சண்டை போடணும்னு விரும்புறான். ஆனா இவனுங்க எனக்கு வைய விடாம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. சரி நீ இப்ப என்னடா சொல்ல வர, நான் தான் தோத்து போனவன்னு சொல்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்பிரிச்சுவல் பவர் எல்லாத்தையும் வெளியில வர வைக்க இவங்க ரெண்டு பேரோடைய சண்டையை பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்னு யாரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நான் சக்தி வாய்ந்தவனா இருந்தாலும் நான் உனக்கு பிரச்சனையை கொடுக்க விரும்பல, இந்த மேட்ச்ல நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறோம். அவங்களாங்கோடைய மார்ஷல் ஸ்பிரிட் உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கானதா இருக்கும் போலன்னு ஹீரோ அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்க ஃபைனல் காம்படிஷன் நாங்சாங்குக்கும் குவின்னானுக்கும் நடுவுல நடக்க போகுது. டே குவின்னான், ஏதோ ஒரு லக்கில் இவ்வளவு தூரம் வந்துட்ட, அதுக்கு நான் உனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்னடா நீ இப்ப சொல்ல வர? அவனோ கடுப்பாவ பார்த்தா மோலி அந்த இடத்துக்கு வந்துறான். என்னடா இன்ன செக்டர்ல இருக்கிற மாஸ்டர் மோலியே இந்த மேட்சை பாக்குறதுக்காக இங்க வந்திருக்காருன்னு எவனோ சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல மோலி, சரி நீங்க யாரு சைடு ப்ரிப்பேர் பண்ணி இங்க வந்திருக்கீங்க? அவனோ அதை கேட்டு சிரிச்சுட்டு, நான் நாங் ஃபேமிலி தான் ரொம்ப ரிச்சானவங்க, அவங்களுக்கு தான் நான் எப்பயும் சப்போர்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒன்னத்துக்கு உதவாத பையனுக்கெல்லாம் நான் எதுக்காக சப்போர்ட் பண்ண போறேன்? பார்த்தா சீனியர் காங் யாங் அங்க வந்துட்டு நீ என்னடா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, குவின்னானோடைய மார்ஷல் ஆர்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கானது, நாங் சாங் குவின்னானுக்கு ஈடாக முடியாதுடா, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா மோலி நம்ம திருப்பி ஒரு பெட் கட்டிக்கலாமா? அவனும் அதை கேட்டு அப்படியே சைலண்ட் ஆயிரான். டே குவின்னான், உண்மையான ஜீனியஸ்னா என்னன்றத நான் உனக்கு காட்டுறேன்டா. அப்படியே நம்ம ஹீரோவும் சண்டை போட தயாராகிறோம்.
இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் நீங்கள் வீடியோக்கு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.